அல்லா மாலிக், என் காலை, என் பாதத்தை நீ தொட்டுட்ட இல்லையா? என்னுடைய பாதத்தை நீ தொட்ட, உன் பாதையை நான் செப்பனிடுவேன். உன் பாதையை நான் செப்பனிடுவேன். இனிமே உனக்கு எந்த விதமான உபாதையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய எதிர்காலத்தில் நீ போகிற அந்த இடத்துலெல்லாம் உன் கால் படுறதுக்கு முன்னாடி என் கால் படும். அந்த கால், உன்னுடைய கால் வலுவான காலாக அந்தந்த இடத்துல ஊன்றப்படும். உன்னை எல்லாரும் ஏறெடுத்து பார்ப்பாங்க. என் காலை நீ எப்போ தொட்டையோ இந்த நேரம் முதல் உனக்கான நல்ல நேரமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு பாரு, இன்னைக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் உனக்கு. இதை பாரு, என்கிட்ட என்ன பொருளெல்லாம் இருக்கு பாரு. என்கிட்ட என்ன இருக்கு இதை பாரு, உதி. இந்த உதி உன்னுடைய விதியை மாற்றும். அப்பா எனக்கு உதி கிடைக்கலப்பா அப்படின்னு நீ ஏங்குற இல்லையா? இதோ இருக்குது, இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ. தொடு, இதை தொட்டு உன்னுடைய நெத்தியில் எடுத்து வச்சுக்கோ. சரியா? உன்னுடைய விதியை என்னுடைய உதி மாற்றும். அடுத்து சங்கு பாரு. இந்த சங்கு இருக்க, இந்த சங்கு முழங்கும். முழங்கி உனக்காக சப்தத்தை ஏற்படுத்தும். நல்ல சப்தத்தை, வெற்றி முழக்கத்தை உனக்காக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பரந்தாமன் கையில் இருக்கிற அந்த பாஞ்ச சன்யமாவே இந்த சங்கு உனக்காக ஒலிக்கும். உன்னுடைய வெற்றி முழக்கத்தை ஒலிச்சு காட்டும். நான் கால் மேலே கால் போட்டிருக்கிறேன் இல்லையா? இதை போட்டிருக்கேன் பாரு. இந்த மாதிரி நீயும் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு தைரியமாக உன்னுடைய பணியை செய்யலாம். யாரும் உன்னை எதிர்த்து கேட்கக்கூடிய அந்த நிலை உனக்கு வராது. உன்னை வாழ்த்திருக்கேன் பார், உன்னை நான் வாழ்த்தி இருக்கிறேன். இதை பார், இந்த வாழ்த்து உன்னை வாழ வைக்கும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையும். என்னுடைய கண்கள், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என் கண்ணு உன்னை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய கண்ணு உன்னை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கும். பாரு, நான் வர்ற அந்த திசையில் தான் நீயும் வர்ற. என்னை பார்த்து தான் நீயும் உன்னுடைய நடையை போட்டுக்கிட்டு இருக்க. அது பாதுகாப்பான நடையாக இருக்கும். உன்னை நான் வாழ்த்துறேன். என்ன மாதிரியே நீயும் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நல்ல தைரியமாக இருக்க போகிற. இந்த சப்தம் எழுப்பக்கூடிய இந்த பாத்திரம் உன்னுடைய நாடி நரம்புகளில் போயிட்டு இந்த சப்தம் நல்லா நின்று நல்லபடியாக இருந்து அது உன்னுடைய சக்கரங்களை சமநிலைப்படுத்தும். ஆக மொத்தம் இன்னைக்கு நல்ல நாளாக உனக்கு அமையும். தைரியமாயிரு, தைரியமாயிரு. யாரும் உன்னை எதுவும் சொல்ல முடியாது. யாரும் உன்னை வெட்கப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ முடியவே முடியாது. இன்றைக்கி சாயங்காலம் நீ வீட்டு திரும்புகிற வரைக்கும் நீ சந்தோஷத்தை தான் அனுபவிக்க போகிற. நல்லா தூங்க போகிற. நல்ல நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை நீ பெற போகிற. நான் இருக்கிறேன். இன்றைக்கி கண்டிப்பாக நல்ல நாளாக அமையும். அதே மாதிரி எல்லா நாளும் நல்ல நாளாக அமையறதுக்கு உன்னை நான் வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன். அல்லாஹ் மாலிக். ஜெய்ஷாரா.